பனிப்பொழிவால் வரத்து குறைவு, அனுமன் ஜெயந்தி, அமாவாசை தினம் உள்ளிட்ட காரணங்களால் திண்டுக்கல் தோவாளை சந்தைகளில் பூக்கள் விலை பல மடங்கு உயர்ந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதமாக கடும் பனிப்பொழிவு நீடித்து வரும் நிலையில் சில நாட்களுக்கு முன் பெய்த மழையால் பூக்கள் செடிகளிலேயே அழுகி வீணாகிவிட்டது. இதனால் திண்டுக்கல் பூச்சந்தைக்கு வழக்கத்தை விட குறைவான அளவே பூக்கள் வரத்து இருந்தது. அதே சமயம் அனுமன் ஜெயந்தி, அமாவாசை தினம் என்பதால் பூக்களின் தேவை அதிகரித்து விலையும் பல மடங்கு உயர்ந்தது. கடந்த வாரம் 1200 ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு கிலோ மல்லிகை தற்பொழுது 2000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. முல்லைப்பூ கிலோ 600 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயாகவும், ஜாதிப்பூ 400 ரூபாயிலிருந்து 650 ரூபாய்க்கும், காக்கட்டான் 400 ரூபாயிலிருந்து 900 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் கனகாம்பரம், பன்னீர் ரோஜா, செண்டுமல்லி, செவ்வந்தி, சம்பங்கி, கோழிக்கொண்டை, அரளி பூக்கள் விலையும் பல மடங்கு உயர்ந்துள்ளது.
பனிப்பொழிவின் காரணமாக வரத்து கம்மி, அதனால் விலை கூட இருக்குது. மார்க்கெட்டுக்கு முந்தி வந்து 1000 கிலோ வரும் மல்லிகைப்பூ. இன்றைக்கி மொத்தத்துக்கே ஒரு 30 கிலோ தான் மார்க்கெட்டுக்கே வந்திருக்கு. ஜாதிப்பூ 300 கிலோ வரும், 400 கிலோ வருது ஜாதிப்பூ. மார்க்கெட்டு நிலவரத்து இவ்வளோ தான். இது இன்னும் வந்து வெயில் அடித்தா தான் இன்னும் பூ வரத்து கூடும். அது வரைக்கும் இப்படித்தான் இருக்குது, விலையாக தான் இருக்கும்.
இதேபோல் கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை சந்தையிலும் பூக்கள் வரத்து குறைந்து விலை அதிகரித்து விற்பனையானது. பிச்சிப்பூ, மல்லிகைப்பூ கிலோவுக்கு தலா 700 ரூபாய் வரை உயர்ந்தது. பொங்கல் பண்டிகை நெருங்கியிருப்பதால் இனி பூக்கள் விலை உயருமே தவிர குறைய வாய்ப்பில்லை என்று வியாபாரிகள் கூறுகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.